ஏற்கனவே செந்தில் பாலாஜிக்கு பிடிச்சவர்னா அவருக்கு உடம்பு சரியில்லாமல் போனார், அங்கே போனார், இங்கே போனார், அவருக்கு அந்த நோய் இந்த நோய்னு சொன்னது என்னென்னமா. ஏன்னா பொதுவாக கொள்ளைய கொள்ளையடிக்க டீமுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க தப்பிக்கிறதுக்கு இந்த மாதிரி நிறைய வேலைகள் பண்ணுவாங்க. ஸோ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இன்றைக்கி வந்து எஃப்ஐஆர் போடலை, காவல்துறை பொறுப்பு டிஜிபி மருத்துவமனை அனுமதி. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இதை வந்து அவர் தான் ஒரு நிரபராதி, தான் கர்ம வீரர் காமராஜர், தான் ஒரு உத்தம சீலர் என்று நாடகத்தை நிறை அரங்கேற்றுக்காக என்ன சொல்கிறாரு கே நேரு? மத்திய அரசு இடியை ஒரு ஏவல் துறையாக பயன்படுத்தி கொண்டது, எங்களுடைய ஆட்சியினுடைய நல்ல சிறப்பான ஆட்சியை பார்த்து பொறாம கண்டு எதிர்க்கட்சி வரிசையிலும் இடி இருந்து செயல்படுகின்றதுன்னு சொல்கிறாரு. நாங்கள் இதெல்லாம் கண்டு பயப்பட மாட்டோம். ஏன்னா அவங்க பயப்பட அவசியம் கிடையாது. அவங்கெல்லாம் பார்த்தீங்களா வந்து கடப்பாறையே முழுங்கிக்கிட்டு கஷாயம் குடிக்க முடியாமல் லெவலில் இருந்தது இருக்கக்கூடியவங்க தான் திமுகவில் உள்ள நிலைப்பாடுகள். ரெண்டாயிரத்தி ஆறில் கே என் ஒரு அமைச்சராக இருக்கின்ற போது கலைஞரே கூப்பிட்டு என்னையா மலைக்கோட்டையே விட்டுக்கிட்டு இதெல்லாம் நீ வாங்கிட்டேன்னு சொன்னதாக தமிழருவி மணியன் செய்வழி செய்தியை பல இடங்களில் பேசியிருக்காரு. அப்படிப்பட்ட நிலைமையில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்குள்ளே நீங்கள் நேருடைய சாம்ராஜ்யம் உலகம் அளவில் இருக்குதுங்க. காரணம் என்றாலும் தமிழ்நாட்டில் எங்கே பார்த்தாலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா கல்லூரி நிறுவனங்கள், மருத்துவமனைகள், மரு மருந்து கடைகள், ரியல் எஸ்டேட்டுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள். உதாரணத்துக்கு திருச்சியில் இருக்கிற அந்த பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட் இருக்குது பார்த்தீங்களா, திருச்சியில் புதுசாக புது பஸ் ஸ்டாண்டு கிட்ட இருக்கிற லேண்டை நீங்கள் சர்வே எடுத்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கிற லேண்டெல்லாம் யாருக்கு உள்ளதுன்னு சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸுக்கே தெரியும்.